இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாசிலாமணீஸ்வரர் பார்க்க தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லைவாயிலில் இருக்குங்க. இந்த கோவிலில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றறுபத்தைந்து நாட்களும் சிவபெருமானை நம்ம சந்தன அலங்காரத்தில் தாங்க பார்க்க முடியும். அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குங்க. ஏன்னா சிவபெருமான் காயப்பட்டிருப்பாரு. அந்த காயத்துக்கு மருந்து போட்டு அவரை குளிர்விக்கும் விதமாக எப்பொழுதும் சந்தனத்திலே அவரை வந்து அலங்காரம் செய்கிறாங்க. இந்த கோவிலில் இன்னும் நிறைய சிறப்பு இருக்குது. அதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஏன் மாசிலாமணீஸ்வரருக்கு எப்போதும் சந்தனத்தால் அலங்காரம்னு பார்த்தீங்கன்னா, தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன் தனது வாளால் சிவபெருமானை வந்து அது வந்து வாள் வீசின வேகத்தில் கீழே இருந்த சிவலிங்கத்து மேலே பட்டுடும். அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு முழு வரலாறை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். தொண்டைமான் காஞ்சியில் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாரு. வட திருமுல்லைவாயிலில் வாணன் ஓணன் அப்படிங்கிற ரெண்டு குறும்பர்கள் வந்து அங்கே இருக்க மக்களை ரொம்ப துன்புறுத்துறதா மன்னன் கேள்விப்படுவார். அதனால இவங்க ரெண்டு பேரையும் தண்டிச்சு இல்லாட்டி போர் புரிஞ்சு நம்ம வந்து இவங்க ரெண்டு பேரையும் விரட்டணும் அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணி காஞ்சியிலேருந்து திருமுல்லைவாயில் கிளம்பி வருவார். வந்தபோது அன்னைக்கு இரவு மன்னன் ஒரு இடத்துல கூடாரம் அமைச்சு தங்கிடுவார். அன்னைக்கு நைட்டு நடு சாமத்தில் மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். மன்னன் என்ன நினச்சிப்பாருன்னா, பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலில் அர்த்த சாம பூஜை நடக்குது, அதான் மணி அடிக்குதுன்னு நினச்சிப்பாரு. ஆனால் அமைச்சர் என்ன சொல்லுவார்னா, வாணன் ஓணனோட அரண்ல இருந்து தான் அந்த மணி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் மன்னன் விடிஞ்ச உடனே வாணன் ஓணனை விரட்டுறதுக்கு போர் புரிய தன்னோட படையோட போவார். படையோட சேர்ந்து போரும் புரிவார். ஆனால் அந்த போரில் அவரால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா இந்த வாணன் ஓணன் பெரிய பெரிய அரண்கள் அமைச்சு அதில் ஒளிஞ்சிருவாங்க. உடனே மன்னன் வந்து சோர்ந்து போய் மன வருத்தத்தோட திரும்பி வரும்போது தன்னோட யானை மேலே உட்காந்துருப்பாரு. அவரோட யானையோட கால் வந்து ஒரு முல்லை கொடிக்குள்ள மாட்டிக்கும். யானையால் அந்த காலை வந்து எடுக்கவே முடியாது. உடனே மன்னன் யானை மேலே இருந்தபடியே என்ன செய்வாருன்னா, தனது வாளை எடுத்து அந்த முல்லை கொடியை அறுத்தெறிய முயற்சி செய்வார். அது வந்து வாள் வீசின வேகத்தில் கீழே இருந்த சிவலிங்கத்து மேலே பட்டுடும். ஆனால் அந்த சிவலிங்கம் புதற்குள்ள மண்டி இருந்ததுனால மன்னனுக்கு தெரியாது. திடீர்னு ரத்தம் பீறிட்டு வரவும் மன்னன் யானையிலிருந்து கீழே இறங்கி பார்க்கும்போது, ஐயோ அப்பா நீங்களா அப்படின்னு சொல்லி அவர் சிவன் மீது கொண்ட அதீத பக்தினால மனம் வருந்தி கண்ணீரால உருகுவார். தனது உரை வாளை எடுத்து தன்னோட கழுத்தை அறுத்துக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யும் போது சிவபெருமான் தோன்றி வாளினால் வெட்டுட்டு மாசிலா மணியாவேன் அப்படி சொல்லி சிவபெருமாள் சொல்லிடுவாரு. அப்படி சொன்ன உடனே சோழ மன்னனுக்கும் கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும். உடனே சிவபெருமான், நீ வந்து மனசு வருத்தப்படாத, நீ என்னோட பக்தனா இருந்த, நீ தெரியாம செஞ்ச தவறுனால இங்க நான் வந்து மாசிலாமணீஸ்வரரா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. நந்திய பெருமான மாசிலாமணீஸ்வரர் நம்ம சோழ மன்னன் கூட அனுப்பி வாணன் ஓணனை வெற்றி பெற செய்ய உதவி செய்வார்.
நந்தி பெருமானோட உதவியோட மாசிலாமணீஸ்வரர் சொன்ன வார்த்தைக்காக நம்ம சோழ மன்னன் நந்தியோட உதவியோட வாணன் ஓணனை வென்று அங்க இருந்த இரண்டு எருக்க தூண்கள், அந்த அரண்ல இருந்து ரெண்டு எருக்க தூண்களை எடுத்துட்டு வந்து மாசிலாமணீஸ்வரர் கருவறை முன்னாடி வச்சு கோவில் கட்டமைச்சிருவாங்க. அந்த தூண்கள் இப்பவும் அந்த கோவில்ல இருக்கு. அது இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு. அது மட்டும் இல்லாம கிழக்கு வாசல் வழியா வரும்போது கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே இன்னமும் அந்த முல்லை கொடியும் வச்சு அவங்க வந்து பராமரிச்சுட்டு வராங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம Pasanga Alaparai யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் என்னென்ன கோயில்கள் வேணுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதனால தான் சிவபெருமானுக்கு எப்பவும் சந்தன காப்பு. சிவபெருமான் அடிப்பட்ட அந்த காயத்தை வந்து மருந்து போடும் விதமாக, அவரை குளிர்விக்கும் விதமாக எப்போதும் சந்தனம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சிவபெருமானை வருஷத்துல ரெண்டு நாட்கள் வந்து நம்ம வந்து சந்தனம் இல்லாமல் பார்க்க முடியும். அது எப்போன்னா சித்திரை மாசத்துல வர சதய நட்சத்திரம் அன்னைக்கு, சதய நட்சத்திரம் ஆரம்பிச்சு முடிகிற நாள் வரைக்கும் சிவபெருமான் சந்தனம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வெறும் சிவலிங்கமாக காட்சி அளிப்பார். இந்த காட்சியை நீங்கள் பார்க்கணும்னா சித்திரை மாதத்துல போய் சிவபெருமானை வழி.